கடந்த சில நாட்களுக்கு முன்னதாக இடிந்து விழுந்த அரசு மருத்துவமனையில் உள்ள டயாலிசிஸ் சென்டரின் மேற்கூரை அதனை சரி செய்து நோயாளிகளுக்கு சிகிச்சை அளிக்காமல் சென்டரை பூட்டிவிட்டு வேறு ஒரு மருத்துவமனைக்கு அலையவிடும் திமுக அரசின் சுகாதாரத்துறை செயலால் நோயாளிகள் அவதி. புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி நகராட்சியில் அறிஞர் அண்ணா அரசு மாவட்ட தலைமை மருத்துவமனை ஒன்று பல வருடங்களாக செயல்பட்டு வருகிறது. அறந்தாங்கி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள சுமார் 50க்கும் மேற்பட்ட கிராமங்களை சேர்ந்த நோயாளிகள் பலர் வருகை தரும் இந்த மருத்துவமனையை திமுக அரசு பொறுப்பேற்ற பின்னர் வெறும் வெற்று விளம்பரங்களுக்காக மாவட்ட தலைமை மருத்துவமனையாக தரம் உயர்த்தினர். தரம் உயர்த்தப்பட்ட அந்த மருத்துவமனையில் எந்த விதமான அடிப்படை வசதிகளும் கிடையாது. இவ்வாறு பல்வேறு குற்றச்சாட்டுகள் சொல்லி வந்த நிலையில் இங்கு செயல்படும் டயாலிசிஸ் சென்டரில் மேற்கூரையானது கடந்த 3ஆம் தேதி இடிந்து விழுந்தது. நல்ல வாய்ப்பாக நோயாளிகள் யாருக்கும் எந்தவித பாதிப்பும் ஏற்படவில்லை. இந்த மேற்கூரையை உடனடியாக சரி செய்து கொடுக்காமல் அங்கிருந்த நோயாளிகளை புதுக்கோட்டை அருகே உள்ள திருமயம் மருத்துவமனைக்கு மருத்துவ ஊழியர்கள் மாற்றியுள்ளனர். நோயாளிகள் சென்ற பிறகு டயாலிசிஸ் சென்டரை பூட்டிய திமுக அரசின் சுகாதாரத்துறை இன்று வரை அதனை சரி செய்யாமல் பூட்டியே வைத்துள்ளனர். அறந்தாங்கி மற்றும் அதன் சுற்றுவட்டார கிராமங்களிலிருந்து டயாலிசிஸ் சிகிச்சைக்காக வரும் நோயாளிகள் சென்டர் பூட்டியிருப்பதால் அறந்தாங்கியில் சிகிச்சை மேற்கொள்ள முடியாத சூழ்நிலை ஏற்பட்டு வருகிறது. சுமார் 50 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள திருமயம் மருத்துவமனைக்கு சென்று வர நோயாளிகள் சிரமப்பட்டு வரும் நிலையில் இந்த சென்டரை மீண்டும் செயல்படுத்த வேண்டும் என்று அறந்தாங்கி தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் முதல் திமுக அரசின் அமைச்சர் வரை பலமுறை கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது. நோயாளிகளின் கோரிக்கைக்கு செவி சாய்க்காத திமுக அரசின் நிர்வாகம் மெத்தன போக்குடன் செயல்பட்டு வருவதால் நோயாளிகள் பலர் அவதி அடைந்து வருகின்றனர். எனவே பூட்டிய டயாலிசிஸ் சென்டரை உடனடியாக சரி செய்து எவ்வித காலதாமதமும் இன்றி நோயாளிகள் பயன்பாட்டுக்கு கொண்டு வர வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். அறந்தாங்கி செய்தியாளர் மாரிமுத்து.